இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு தடமாறி உள்ள பழமொழி அல்லது பொன்மொழியை கண்டுபிடிக்க வேண்டும். சரியான பதில்.
சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம்.
சரியான பதில்.
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
சரியான பதில்.
வாழ்வும் தாழ்வும் சில காலம்.
சரியான பதில்.
விதை எப்படியோ பயிர் அப்படி.
சரியான பதில்.
மடியிலே கனம் இருந்தால்தான் வழியிலே பயம்.
சரியான பதில்.
மூத்தது மோளை, இளையது காளை.
சரியான பதில்.
முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்.
சரியான பதில்.
முன்கை நீண்டால் முழங்கை நீளும்.
சரியான பதில்.
முதல் மூச்சே மரணத்தின் தொடக்கம்.
சரியான பதில்.
முதியோர் வாக்கு பொய்ப்பது அரிது.
சரியான பதில்.
மன்னிப்பதை விட மறப்பது நன்று.
சரியான பதில்.
புலிக்கு பிறந்தது பூனையாகுமா?
சரியான பதில்.
இன்று வீழ்பவன் நாளை எழுவான்.
சரியான பதில்.
தலை இருக்க வால் ஆடலாமா?
சரியான பதில்.
முதலில் சிந்தி பிறகு பேசு.
சரியான பதில்.
வியர்வை சிந்தாமல் இன்பம் இல்லை.
சரியான பதில்.
அவசர கல்யாணம் நிரந்தர மன வருத்தம்.
சரியான பதில்.
இருண்ட நாளும் இனிது விடிந்திடும்.
சரியான பதில்.
அறிவுரை கொடுப்பதிலும் கேட்பதே நல்லது.
சரியான பதில்.
மலையை துளைக்க சிற்றுளி போதாதா?
சரியான பதில்.
நோய் கொண்டவர் பேய் கொண்டவர்.
சரியான பதில்.
நாக்கிலே இருக்கிறது நன்மையும் தீமையும்.
சரியான பதில்.
தான தர்மத்திற்கு அளவு இல்லை. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை பழமொழிகளை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.